ஏன் தலாக் வரும்? ஏன் ஹுலா வருகிறது? ஏன் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவு வருகிறது? அன்பால் வாழுங்கள், அதிகாரத்தை கையில் எடுக்காதீர்கள். ஆணாதிக்கம் மிகைத்து போகிறது, ஆணாதிக்கம் மிகைக்கிறது. மனைவியை அடக்க நினைப்பவர்கள் நல்ல கணவன் அல்ல. அதே போல கணவனை மீற நினைப்பவள் நல்ல மனைவியும் அல்ல. கணவனின் அன்பில், கணவனின் பணிவிடையில், கணவனின் உபசரிப்பில் தான் உன் சொர்க்கம் என்றார்கள் நபிகள் நாயகம். நீ தொழுது சொர்க்கத்தை அடைகிறது இல்ல, உன் கணவனின் அன்பிலும் அவர் உபசரிப்பிலும் அவர் சந்தோஷத்திலும் உன் சொர்க்கத்தின் எட்டு கதவுகளும் திறந்திருக்கும். தாய்மார்களுக்கு சொல்கிறேன், சுவனத்தின் எட்டு வாசல்கள், எட்டு வாசலும் உனக்காக திறக்கப்படும். நீ தொழுததற்காக அல்ல, நீ நோன்பு நோற்றதற்காக அல்ல, உன் கணவனை சந்தோஷப்படுத்தியதற்காக, உன் கணவனை திருப்திப்படுத்தியதற்காக, உன் கணவனின் மகிழ்ச்சியை நீ கொடுத்ததற்காக உன் சொர்க்கத்தின் எட்டு கதவுகளும் திறந்திருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம்.